வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்களுடைய திருப்பூர் மாசி பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, நேற்று வந்து ஆடி பதினெட்டு, அதாவது வந்து ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லேயெல்லாம் வந்து பயங்கரமாக விசேஷமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா, நாங்களாம் கோயிலுக்கெல்லாம் போ கோயில் குளத்துக்கெல்லாம் போவோம். முன்னோர்களுக்கெல்லாம் வந்து திதி கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களெல்லாம் பண்ணுவோம். நேற்று பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்தோம். ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே இருக்கும். ஒரு ஒரு மணின்னு வைங்களேன், ஒரு மணிக்கு வந்தோம். வர்றப்ப பார்த்தீங்கன்னா ரோட்டில் நம்மளுடைய குடிகாரர், சாரி குடிகாரர்கள்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள். இந்த மது பிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் ரோட்டில் வந்துட்டுருக்கிறாரு, பயங்கர மப்பு, சரியான மப்பு. என்ன பண்ணார், அப்படியே கீழே வண்டியை போட்டு விழுந்துட்டார். விழுந்ததில் என்ன ஆகி போச்சுனாக்கா, தலை அந்த சைடு ஒரு அடி, செம்ம அடி. அதாவது வந்து எம்எஸ் நகருங்கிற ஒரு ஏரியாக்குள்ளே சரியான அடி. அடித்ததில் ப்ளட்டு பயங்கரமாக போகுது. பக்கத்தில் வந்து எல்லோரும் வந்து எடுத்து உட்கார வைக்கலான்னு எல்லாம் எடுத்து உட்கார வைக்கிறாங்க. பார்த்தா மனுஷன் பயங்கர குடிங்க, சரியான குடிங்க. என்னங்க பண்ணுறது இந்த மாதிரிலாம் இருந்தால். சரி அதுதான் அப்படின்னு பார்த்தாக்கா அதை எடுத்து எல்லாம் ஆம்புலன்ஸில் எடுத்து எல்லாம் கொடுத்து அனுப்பி விட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது மறுபடியும் ஒரு ஈவினிங் டைமு டீ சாப்பிட்லான்னு வெளியில் போனோம். போகிறப்ப பார்த்தாக்கா அங்கே ஒரு ஹேண்டிகேப்பு, ஹேண்டிகேப்புனாலும் அவங்க வந்து என்ன சொல்கிறது, அந்த மூணு சக்கர வண்டியில் போகிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஃபுல் மப்பு, வண்டியிலேருந்து அப்படியே கவுந்து விழுந்துட்டார். இதெல்லாம் நாடு எங்கே போயிட்டுருக்குது, இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரில. ஸோ வந்து இந்த மது பிரியர்களுக்கு தான் இதெல்லாம் நான் சொல்லிகிட்ருக்கேன். தயவு செஞ்சு குடிக்காதீங்க. முதல்ல புள்ள குட்டிகளை பாருங்கள், பொண்டாட்டியை பாருங்கள். இப்படி குடிச்சிட்டு திரியறதுனால வந்து யாருக்கும் எந்த ஒரு யூஸும் கிடையாது. உங்களோட ஒரு கொஞ்ச நேரத்து சுகத்துக்காக வேண்டி வந்து இந்த மாதிரியெல்லாம் குடிச்சிட்டு பண்ணுறது பொது ஜனங்களையும் பாதிக்குது. இதனால நாங்களாம் வண்டியில் போகிறப்ப எங்கள் எங்கள் வண்டிக்கு முன்னாடி தான், கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி தான் விழுந்தாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக போயிருந்தோம்னா நாங்களும் சேர்ந்து கவுந்துருக்குவோம். பார்த்துக்குங்க, பார்த்து தயவு செஞ்சு குடிக்காதீங்க, ஸ்மோக் பண்ணாதீங்க, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் பண்ணாதீங்க. இதுக்கு வந்து இது வந்து ஒரு மனநோய் மாதிரி. இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னாக்கா அவங்களே சொல்லுவாங்க. தங்கி வந்து அதில் வந்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான எல்லா சொல்யூஷனும் அங்கே இருக்குது. போய் தயவு செஞ்சு வந்து உங்களை கேட்டுக்கிற, வேண்டி கேட்டுக்கிற, யாரும் குடிக்காதீங்க, ஸ்மோக் பண்ணாதீங்க, நல்ல பழக்க வழக்கங்களை பழகுங்க. உங்களை பார்த்து உங்களுடைய சந்ததியை குழந்தைகளை பழகுவாங்க. ஸோ உங்களை ஒரு பெத்த தாய் தகப்பன் தான் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ரோல் மாடலாக இருப்பாங்க. ஸோ நீங்களே வந்து இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் குழந்தைகளோட நிலமையை நினச்சி பாருங்கள். தயவு செஞ்சு மது பிரியர்கள் இந்த மது அருந்துறதை நிறுத்துங்க, வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.